இப்போ நம்ம பட்டி வைக்கிறது வந்து இந்த மாதிரி டியூப் லைட்டை வச்சு தேய்க்கும் போது மட்டம் கிடைக்கும். டியூப் லைட் வச்சு தேய்க்கும் போது உங்களுக்கு மட்டம் நல்ல மட்டம் கிடைக்கும். பாருங்க, நல்லா மட்டமாக இருக்கு பாருங்க.
இது வந்து நம்ம வந்து இப்போ நம்ம வந்து பேப்பர் வெட்டியிருக்கோம். 120 பேப்பரை வந்து மிஷினுக்கு வெட்டியிருக்கோம். பார்க்கலாம், பேப்பர்களை வெட்டி அந்த மிஷினில் போடும்போது, ஏன்னா இது வந்து நம்மளுக்கு லாபம். அந்த மாதிரி பேப்பரை வாங்கி வெட்டிட்டு நம்ம அந்த மாதிரி மதில் தேய்க்கும் போது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ரவுண்ட் பேப்பர் வாங்கினீங்கன்னா ஒரு இதுக்கு வந்து 6 பப்பிங் மிஷின் தான் கிடைக்கும் பேப்பரு. அது வந்து 300 ரூவா வரும். இது வந்து உங்களுக்கு ஒரு பேப்பரே 15 ரூபா தான் வரும். அதனால் இந்த பேப்பரை வாங்கி நம்ம வந்து அழகாக ரவுண்டாக வெட்டிட்டு இதை பயன்படுத்தும் போது பார்க்கலாம், அழகாக மட்டமாக தேய்ச்சிடலாம். தேய்க்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் கடையில் போய் வாங்கினீங்கன்னா ரவுண்டு பேப்பர் வந்து உங்களுக்கு சாண்டிங் மிஷின் போடுற பேப்பர் பார்த்தீங்கன்னா ரவுண்டு பேப்பர் வாங்கினீங்கன்னா 6 பீஸ் இருக்கும். 6 பீஸுக்கு வந்து உங்களுக்கு 300 ரூவா வரும். இப்போ நம்ம வந்து 120 பேப்பரை வந்து இந்த மாதிரி ரவுண்டாக வெட்டிட்டு இதை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு வந்து ஒரு பேப்பரே 15 ரூபா தான் வரும். இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 20 பேப்பர் கூட நம்ம வெட்டி எடுத்துக்கலாம் ஈஸியாக. இந்த மாதிரி அழகாக வெட்டிட்டு நம்ம இந்த மிஷினில் நம்ம பயன்படுத்தும் போது முதல்ல வந்து மட்டமாக வந்து நம்ம தேய்க்கிறதுக்கு பயன்படும். இது வந்து கடையில் இப்போ நம்ம வாங்கிட்டு இருக்கிறது சாண்டிங் மிஷின் பேப்பரு. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே 6 பீஸ் நம்மளுக்கு கடையில் கிடைக்கும். இது 300 ரூவா வரும். இப்போ இதுக்கு பதிலாக வந்து நம்ம என்ன செய்யணுன்றது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம எமரி பேப்பரை வெட்டி அதுக்கு பதிலாக இதை போட்டு யூஸ் பண்ணுறோம். நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நம்மளுக்கு ஒரு எமர்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபாயில் முடிஞ்சிருது. இப்போ இதே வந்து நீங்கள் இந்த பேப்பர் வாங்கும்போது கடையில் வந்து 6 பீஸுக்கு வந்து உங்களுக்கு 300 ரூபா விலை வந்து இப்போ விற்றுக்கிட்டு இருக்குது. அப்போ நம்மளுக்கு வந்து உங்களுக்கு இது நம்மளுக்கு வந்து இது லாபம். ஏன்னா ஒரு பேப்பரே 15 ரூபா தான். அதே வந்து இது யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 300 ரூபா வந்துடுது 6 பேப்பரு. இப்போ நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ மட்டம் கிடைக்குதுன்னு பாருங்கள்.
இப்படி டியூப் லைட்டை வச்சு நம்ம தேய்க்கும் போது இன்னும் அழகாக நம்மளுக்கு மட்டம் கிடைக்கும். எவ்வளோ மட்டம் கிடைக்கும் பாருங்க. இதில் வந்து இந்த வேஸ்ட் இந்த பவுடரை பூரா கொண்டு வந்து இந்த பேக்கேஜில் வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ மட்டம் இருக்கும்.
இப்போ பாருங்க நண்பர்களே, எவ்வளோ மட்டமாக வந்து 120 எமர் ஷீட் தான் போட்டு தேய்ச்சிருக்கிறோம். எவ்வளோ மட்டம் இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் நீங்கள் வந்து சாண்டிங் மிஷின் பேப்பரு இதை வாங்கிட்டு, இது வந்து மொத்தம் 6 பீஸ் வந்து 300 ரூபா உங்களுக்கு இப்போ கடையில் கிடச்சிட்ருக்கு. இதை வாங்கி எமர் ஷீட்டை வாங்கி வெட்டிட்டு, இது 15 ரூபா வரும் உங்களுக்கு. வெட்டிட்டு இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஸ்டேப்லரில் பின் பண்ணிடணும். இந்த மாதிரி வெட்டிட்டு ஸ்டேப்லரில் பின் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே அந்த சாண்டிங் மிஷினை நம்ம ஃபிட் பண்ணும்போது அழகாக வந்து நின்றுக்கிறோம். நம்மளுக்கு எமர் ஷீட் வந்து அழகாக நின்றுக்கிறோம். அதுக்கு மேலே வந்து நீங்கள் சாண்டிங் மிஷினில் போட்டு அழகாக தேய்ச்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களே நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க நண்பர்களே. இந்த மாதிரி தேய்க்கும் போது உங்களுக்கு மட்டம் கிடைக்கும். எத்தனை 120 எம்எஸ் தான் இப்போ தேய்க்கிறோம்.
நீங்கள் பாருங்கள்.